இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கியவர்களை அழைத்துச் செல்ல சென்ற ஆம்புலன்ஸை தாக்கிய வழக்கில் தவெகவினர் 8 பேருக்கு நிபந்தனை முன்ஜாமீன் வழங்கி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தை சேர்ந்த மணிகண்டன், தமிழ் அமுதன், பெரியசாமி, ஹரிசுதன் உள்ளிட்டோர் முன்ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுவில் ஆம்புலன்ஸை தாக்கியதாக புகார் அளித்தவர்களின் வாக்குமூலத்தில் முரண்பாடுகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அதன் விசாரணையின் போது முன்ஜாமீன் வழங்க அரசு தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதையடுத்து நீதிபதி இதே வழக்கில் வேறு சிலர் ஜாமீன் பெற்றதால் மனுதாரர்களுக்கு 2 வாரங்கள் சேலம் டவுன் காவல் நிலையத்தில் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையுடன் முன்ஜாமீன் வழங்குவதாக உத்தரவிட்டார்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.